அனைவருக்கும் வணக்கம். நம்மளுடைய modern survey in Tamil YouTube சேனலில் வேலைவாய்ப்புகள் சம்மந்தமான பல்வேறு முக்கியமான வீடியோக்கள் தொடர்ந்து நாம் அப்லோட் பண்ணிட்டே இருக்கோம். அந்த வரிசையில் பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுடைய ரீசெண்டாக வெளியான ஒரு அரசு வேலைவாய்ப்பு உங்கள் அனைவருக்குமே தெரியும். ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியாவிலிருந்து நம்ம பிஇ படித்தவங்களுக்கான ஒரு வேலைவாய்ப்புக்கான அறிவிப்பை வெளியிட்டிருக்காங்க. இதுக்கு அப்ளை பண்ணக்கூடிய டேட் பார்த்தீங்க அப்படின்னா பன்னெண்டு பன்னெண்டு தான் லாஸ்ட் டேட்டு. ஸோ விருப்பம் உள்ளவங்க அப்ளை பண்ணுங்கள். இதுக்கு என்ன போஸ்ட்டு அப்படின்னு பார்த்தீங்கன்னா மொத்தம் பார்த்தீங்கன்னா ஏஇ civil நாற்பத்தி ரெண்டு போஸ்ட் இருக்குது. நாற்பத்தி ரெண்டு போஸ்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா எஸ்சிக்கு ஆறு போஸ்ட்டு, எஸ்டிக்கு மூணு போஸ்ட்டு, ஓபிசிக்கு பதினோரு போஸ்ட்டு, இடபிள்யூஎஸ்க்கு மூணு போஸ்ட்டு, அன்ரிசர்வ்டுக்கு பத்தொம்போது போஸ்ட்டு. ஸோ மொத்தம் வந்து நாற்பத்தி ரெண்டு வேக்கன்சி நம்மளுடைய ஏஇ சிவிலுக்கு. ஏஇ ட்ரிபிள் இக்கு பார்த்தீங்க அப்படின்னா மொத்தம் வந்து இருபத்தி அஞ்சு போஸ்ட்டு. அதில் மூணு போஸ்ட்டு எஸ்சிக்கு, ஒன்று எஸ்டிக்கு, ஆறு ஓபிசிக்கு, ரெண்டு இடபிள்யூஎஸ்க்கு, பதிமூணு அன்ரிசர்வ்டுக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய அசிஸ்டன்ட் மேனேஜ் மேனேஜர் ஃபயர், அதில் பார்த்தீங்கன்னா நூற்றி ஒரு போஸ்ட் இருக்குது. பதினாறு எஸ்சி போஸ்ட்டு, ஏழு எஸ்டி போஸ்ட்டு, இருபத்தி ஆறு ஓபிசி போஸ்ட்டு, பத்து இடபிள்யூஎஸ் போஸ்ட்டு, நாற்பத்தி ரெண்டு அன்ரிசர்வ்டு போஸ்ட்டு, மொத்தம் நூற்றி ஒரு போஸ்ட் இருக்குது. இது இல்லாமல் நம்மளுடைய பிடபிள்யூபிடி அவங்களில் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு ரெண்டு போஸ்ட் இருக்குது, ஏஇ சிவில்லையும் ஏஇ ட்ரிபிள் இலையும். இதுக்கு பார்த்தீங்கன்னா ஏஜ் டுவெண்ட்டி ஒன்னுக்குள்ளேருந்து தேர்ட்டி வரை இருக்கணும் இந்த ஏஇ civil எலக்ட்ரிக்கலுக்கு. அதுவே நீங்கள் ஏஇ ஃபயரு பார்த்தீங்கன்னா அதுக்கு டுவெண்ட்டி ஒன்லேருந்து ஃபார்ட்டி வரை இருக்கலாம். இது வந்து காமனாக உள்ள வேக்கன்சி. அதே உங்களுக்கு பேக்லாக் வேக்கன்சி பார்த்தீங்க அப்படின்னா அது வந்து பார்த்தீங்கன்னா ஏஇ சிவிலுக்கு ஒரே ஒரு வேக்கன்சி இருக்குது எஸ்டியில், ஏஇ ட்ரிபிள் இக்கு ஒரே ஒரு போஸ்ட் இருக்குது நம்மளோட எல்டியில், பிடபிள்யூடியில். ஸோ இதுக்கு டுவெண்ட்டி ஒன்லேருந்து தேர்ட்டி வரைக்கும் ஏஜ். போஸ்டிங் பார்த்தீங்கன்னா எங்கே வேணால் போடுவாங்க நம்மளுடைய இந்தியாவில். ஏன்னா ஸ்டேட் பேங்க் தெரியும் உங்களுக்கு. ஸோ எங்கே வேணால் அவங்க வந்து போஸ்டிங் போடலாம். ஸோ இது வந்து இதை பற்றி தான் நான் சொல்லணும்னு அவசியம் இல்லை ஸ்டேட் பேங்கை பற்றி. ஸோ இதுக்கு என்ன குவாலிஃபிகேஷன் அப்படின்னா பிஇ முடிச்சிருக்கணும், பிஇயில் சம்மந்தப்பட்ட துறைகளில் முடிச்சிருக்கணும் civil. ஸோ நம்ம ஏஇ civil அப்படின்னா நீங்கள் வந்து பிஇ முடிச்சிருக்கணும் சிவிலில். அதில் வந்து மார்க் வந்து சிக்ஸ்டி வாங்கியிருந்தால் போதும், ஓகேங்களா? சிக்ஸ்டி பர்சன்ட் வாங்கியிருந்தாலே போதும். மினிமம் டூ இயர்ஸ் ரெண்டு வருஷம் அனுபவம் இருக்கணும் பில்டிங் கன்ஸ்ட்ரக்ஷனில், மெயின்டெனன்ஸில், அப்புறம் வந்து பில்டிங் ப்ராஜெக்டில் டிசைன் பண்ணுறதுல, டெஸ்ட் பண்ணுறதுல, காஸ்ட் எஸ்டி காஸ்ட் எஸ்டிமேஷனில், இதெல்லாம் வந்து நமக்கு ஒர்க் பண்ண அனுபவம் இருக்கணும். மற்ற மற்ற எந்த இதுவும் தேவையில்லை.
அடுத்து சேம் அதே மாதிரி தான் ட்ரிபிள் இக்கும். அதே மாதிரி சேம் வந்து நம்மளுடைய எலக்ட்ரிக்கல் அதை பார்த்தீங்க அப்படின்னா அதே மாதிரி தான் பிஇ முடிச்சிருக்கணும். எலக்ட்ரிக்கலில் ரெண்டு வருஷம் அனுபவம் இருக்கணும். Installation, handling and maintenance of all electrical equipments. So இந்த U P S, generators, energy saving device இந்த மாதிரில வந்து அவங்க ஒர்க் பண்ண அனுபவம் இருக்கணும். அதே மாதிரி ஃபயரில் பார்த்தீங்கன்னா பிஇ முடிச்சிருக்கலாம், அல்லது பிஇ முஸ் பிஇ பிஇயில் fire, National Fire Service College, B E BTech safety and fire engineering, அல்லது B E BTech fire technology and safety engineering. So நாலு வருஷம் ஃபயர் சேஃப்டிக்கு இணையான கோர்ஸ் படிச்சிருக்கணும். ஸோ அவங்க மட்டும்தான் அப்ளை பண்ண முடியும். ஸோ வந்து அவங்களுக்கு என்னென்ன இது இருக்குது அதை கொடுத்துருக்காங்க. ஸோ இது என்ன அப்படின்னா கண்டிப்பாக அவங்க இந்த பார்ட் டைமில் படிச்சிருக்கக்கூடாது, ஃபுல் டைம் தான் படிச்சிருக்கணும். அதான் மஸ்ட்டு. இவங்களுக்கு என்னென்ன என்னென்ன வேலை வாய்ப்புனா இதை போட்டு இந்த போட்டிருக்காங்க. ஏஇ சிவிலுக்கு இந்த ஜாப் ப்ரொஃபைல் என்னென்ன அவங்க பண்ணணும் அப்படின்னு இது ஃபுல்லாக இருக்கும். அதே மாதிரி ஏஇ ட்ரிபிள் இக்கு இது ஃபுல்லாக இருக்குது. அதே மாதிரி ஏஇ ஃபயருக்கு இது ஃபுல்லாக இருக்குது. இவங்களுக்கு எவ்வளோ சம்பளம் பார்த்தீங்கன்னா ஜூனியர் மேனேஜர் அந்த கிரேடில் ஸ்கேல் தராங்க. அசிஸ்டன்ட் மேனேஜர் லெவலில் வரனால நாற்பத்தெட்டாயிரத்தி நானூற்றி எண்பது. அதாவது இவங்களுடைய பேசிக் பே நமக்கு வேறு மாதிரி இருக்கும். அதே மாதிரி ஏஇ சிவிலுக்கு, அதாவது ஏஇ சிவிலுக்கும் ஏஇ எலக்ட்ரி ஏஇ எலக்ட்ரிக்கலுக்கும் பார்த்தீங்க அப்படின்னா, அதாவது assistant manager assistant manager in சிவிலுக்கும் assistant manager எலக்ட்ரிக்கலுக்கும் written exam இருக்குது, இன்ட்ராக்ஷன் இருக்குது. ஆனால் வந்து அசிஸ்டன்ட் மேனேஜர் ஃபயருக்கு பார்த்தீங்கன்னா எக்ஸாம் கிடையாது. வரக்கூடிய ஃபார்ம் அப்ளிகேஷன் ஃபார்மில் ஷார்ட் லிஸ்ட் பண்ணி இன்டர்வியூ மட்டும் பண்ணுவாங்க. ஸோ எக்ஸாம் வந்து இப்படி தான் இருக்கும். அனைவருக்கும் தெரியும், பேங்க் எக்ஸாமுக்குன்னு ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு ஒரு மிகப்பெரிய டீம் இருக்காங்க. ஸோ வந்து பார்த்திங்கன்னா மொத்தம் வந்து test of reasoning, aptitude, English language இந்த எல்லா கொஸ்டினுக்கும் ஒவ்வொரு மார்க்கு. நம்மளுடைய ஓன் பேப்பர் சிவிலுக்கு ஐம்பது, civil ட்ரிபிள்னா ஐம்பது கொஸ்டின்ஸு, அது நூறு மார்க்கு. இது வந்து நெகட்டிவ் மார்க் கிடையாது. இது வந்து நமக்கு வந்து ஒரு மிகப்பெரிய ப்ளஸ் பாயிண்ட்டு. இதை பார்த்தா இந்த பேங்க் எக்ஸாமில் மைனஸ் மார்க் இருக்கும், ஆனால் இது வந்து நெகட்டிவ் மார்க் கிடையாது. ஸோ வந்து பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து ரிட்டன் எக்ஸாமில் நீங்கள் வாங்குகிற மார்க்கு மார்க்கையும் அதை செவன்ட்டி பர்சன்ட் மாற்றிடுவாங்க. அப்புறம் இன்டர்வியூ தேர்ட்டி பர்சன்டேஜ் தேவைஸ்தான் அவங்க செய்வாங்க. அவங்க வந்து உங்களுக்கு அந்த வெயிட்டேஜ் மார்க் போடுவாங்க. ஸோ அப்ளை பண்ணுங்கள். இது உடைய ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதாவது இது யாருக்குன்னா இந்த ஏஇ எக்ஸாம் ட்ரை பண்ணுறாங்க இல்லையா, அவங்க எல்லாருமே இது கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். டிஎன்பிஎஸ்சியில் A E, J E, S S C J E, U P S C J E அவங்களாம் நம்ம டிபார்ட்மெண்ட் பேப்பரில் ஸ்ட்ராங்காக இருப்பாங்க. அதே மாதிரி சேமில் இந்த ஆப்டிடியூட் ஆகலையும் ஸ்ட்ராங்காக இருப்பாங்க. ஸோ அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். இந்த ஏ டிப்ளமோ, சரி டிப்ளமோ டிப்ளமோ பிஇ, அப்புறம் வந்து நம்மளுடைய எம்இ, எம்டெக் இவங்க இந்த மாதிரி அவங்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக அவங்களுக்கு இதில் வந்து மிகப்பெரிய ஒரு வேலைவாய்ப்பு. டிஎன்பிஎஸ்சி ஏஇயை விட இது மிக ஒரு பல மடங்கு இது வந்து உங்களுக்கு இதாக இருக்கும். நான் வந்து நல்ல ஒரு வேலைவாய்ப்பு. ஸோ அப்ளை பண்ணுங்கள். அப்ளை பண்ண லிங்க் வந்து நாங்கள் காமிச்ச லிங்க் தான். நீங்கள் எஸ்பிஐயில் போய் அப்ளை பண்ணிக்கலாம். ஸ்டேட் பேங்க் எஸ்பிஐ கேரியர்னு கொடுத்தாலே வந்துடும். இது ஒரு பெரிய இது இல்லை. ஸோ அப்ளை பண்ணுங்கள். ஏதாவது டவுட் இருந்தால் இந்த பிடிஎஃபை பாருங்கள். இந்த இந்த தான் எஸ்பிஐ வெப் கேரியர்ஸில் போனீங்கன்னா கரண்ட் ஓப்பன்ஸில் அப்ளை பண்ணிக்கலாம். மிஸ் பண்ணாதீங்க. நல்ல ஒரு ஒரு வேலை வாய்ப்பு. உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you.